மனிதன் கட்டிய உலக அதிசயங்கள கலாச்சாரமும் யும் சேர்ந்து உருவான ஏழு பெரும் மாஸ்டர் பீஸ் தான் நியூ ஏழு wonders. உலகம் முழுக்க பரவலா பேசப்படும் இந்த அதிசயங்களை ஒரு ரவுண்டு பார்க்கலாம் வாங்க. சிச்சன் இட்சா, மாயா மக்கள் கட்டிய வானியல் அறிவின் சின்னம். எல் காஸ்டிலோபா, சூரிய நிழல் விளையாட்டால் அவர்களின் மேதாவித்தன்மையை காட்டுகிறது. கிறிஸ்து மீட்பவர் சிலை, ரியோவை மேலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கும் ஜீசஸ். அவரது விரித்த கை அமைதி மற்றும் அன்பை சொல்லும் போல உலகத்தை வரவேற்கிறது. சீன பெரிய சுவர், ஒரு காலத்தில் சீனாவை காக்க கட்டப்பட்ட மாபெரும் சுவர். மலை, பள்ளத்தாக்கு கடந்து நீளமாக பரவிய இந்த சுவர், இன்று பழமையான வல்லமையை நினைவுபடுத்துகிறது. மாசு பிச்சு, மேகங்கள் மிதக்கும் மலை மேல் இன்கா நாகரிகம் மறைத்து வைத்த நகரம். நூற்றாண்டுகள் கழித்தும் அவர்கள் கட்டிய கல் நகரம் உலகை கவர்ந்து கொண்டே இருக்கிறது. பெத்ரா, பாலைவனத்தில் மறைந்திருந்த ரோஸ்கலர் நகரம். கற்களை செதுக்கி உருவாக்கப்பட்ட இந்த நகரம் பழைய நாகரிகத்தின் ரகசியங்களை இன்னும் பாதுகாக்கிறது. தாஜ்மஹால், ஷாஜகான் காதலை நித்தியப்படுத்தி கட்டிய வெள்ளை மாமரத்தின் அற்புதம். நிலவொளியில் அது கனவு போல ஜொலித்து காதலின் சின்னமாக நிற்கிறது. கொலோசியம், ரோமின் பழமையான அரங்கம். ஒரு காலத்தில் ஆயிரங்கள் கூடி தமாஷாக பார்த்த நிகழ்ச்சிகள் இன்று அவர்களின் என்ஜினியரிங் திறமைக்கு சாட்சி.